Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். மதுரையில Sri Fashion எங்க இருக்குன்னா திருப்பாலை, திருப்பாலையில புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல புதுசா ஒரு ஃபிளைஓவர் பிரிட்ஜ் கட்டியிருப்பாங்க. அதுல pillar number one one seven, pillar number நூத்தி பதினேழு. அதுக்கு ஆப்போசிட் சைடுல ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்துல திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா fifth right Velnagar main road, அங்கனக்குள்ளேயே ஒரு Sri Fashion board வச்சிருப்போம். அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மஹால், அந்த கணபதி மஹால் கிட்டே ஒரு Sri Fashion board இருக்கும். அது பக்கத்துல தான் Sri Fashion boutique இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாத்திரலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். போன வீடியோல லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து அது ஃபுல்லாமே காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தேன். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. Thank you so much. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாமே டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். இதுல எந்த மூணு டாப் எடுத்தாலுமே செவன் டபுள் நைன் தான். இது ஃபுல்லாமே cotton and rayon collection, rayon collection எல்லாமே வந்திருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சூப்பரான காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து காதி காட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு கலர்ஃபுல்லா இருக்கு. ஒயிட்ல நல்ல ஒரு கலர்ஃபுல்லான டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே ஒரு சின்ன ஒரு நாட்டும் கொடுத்துருக்காங்க. அழகா நாட் போட்டுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே ஜரி ஒர்க். அந்த ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல ஒரு சின்ன ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த டாப்போட பாட்டர்லயுமே ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு பிரிண்டட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பிரிண்ட் எல்லாம் கேரண்டி தான். அந்த பிரிண்ட் எதுவுமே போகாது. இதுல வந்து சைசஸ் பாத்தீங்கன்னா எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு சூப்பரான காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். டாப் கலெக்ஷன்ஸ் இது. இதுவுமே next net neck neck print பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் டைப்ல இது ஃபுல்லா அஜரக் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா குட்டி குட்டி மிரர் ஒர்க் பண்ணிருக்காங்க. நெக் ரொம்ப சிம்பிளா நீட்டான ஒரு அவுட்லுக்ல இருக்கு. இதெல்லாம் போடும்போது இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் வந்து அந்த ஸ்லீவ்லயும் ஒரு அஜரக் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. அதே மாதிரி இந்த டாப்போட பாட்டத்துலயுமே அந்த அஜரக் பிரிண்ட் ஹேண்ட்ல ஸ்லீவ்ல என்ன டிசைன் கொடுத்துருக்காங்க அதே டிசைன் கொடுத்துருக்காங்க எங்கேயுமே. இதுலயுமே பாத்தீங்கன்னா எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்குது. இப்ப நான் காமிக்கிறதுல எந்த த்ரீ டாப்ஸ் எடுத்தாலுமே செவன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறதுமே சேம் டிசைன், ஆனா நெக் பேட்டர்ன் மட்டும் மாறும். இந்த நெக் பேட்டர்ன் மட்டும் மாறும். இதுல சேம் டிசைன் தான், ஆனா ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு நெக் பேட்டர்ன் வரும். எம்முக்கு ஒரு நெக் பேட்டர்ன் வரும், எல்லுக்கு ஒரு நெக் பேட்டர்ன் வரும், எக்ஸ்எலுக்கு டபுள் எக்ஸ்எலுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நெக் பேட்டர்ன் வரும். இது ஒரு நெக் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. பாடி பாடி ஃபுல்லா அந்த கலம்கரி பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. அந்த நெக் பேட்டர்ன் மட்டும் மாறும் இதுல. நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு சூப்பரான காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன் தான் பாக்குறோம். டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இது பார்க்கும்போது ஜூட் மெட்டீரியல் மாதிரியே கொடுத்துருக்காங்க.
இந்த கேரளா டைப்ல கேரளா சாரீஸ்லாம் போடுவாங்களா, அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீகாக் டிசைன்ல நல்லா வி நெக்ல மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருக்காங்க. இதுக்குமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ் கொடுத்து அந்த டாப்போட பாட்டத்துலயுமே ஒரு சின்ன ஒரு ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்து ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான ஒரு காட்டன் மெட்டீரியல் இருக்குது. இதுலயுமே எம் டூ டபுள் சைஸஸ் அவைலபிளா இருக்குது. இப்போ நான் காமிக்கிறதுல எந்த த்ரீ டாப்ஸ் எடுத்தாலுமே செவன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதுமே ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது ரேயான் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்து அதில் சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக குட்டி குட்டியாக ஒரு சின்ன பட்டன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர் பட்டன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலயுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு டார்க் ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. சைடில் அந்த டாப்போட சைட்ஸ் சைட் கட் இது. ஸோ சைட் கட்ல வந்து நைரா கட்ல டிசைன் கொடுத்துருப்பாங்களா, அது மாதிரியே கொடுத்துருக்காங்க. நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இது ஒரு சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ். இது என்ன சைஸஸ் அவைலபிளா இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை வாட்ஸ்அப்ல நீ கான்டெக்ட் பண்ணி நீ வாங்கிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் தான். இதுவுமே ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நல்லா ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஒரு அட்ராக்டிவான ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல இருக்குது. நெக் பண்ண மட்டும் ஒரு ரெக்டாங்குலர் ஷேப்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டான ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா ஜரி ஒர்க், ஒரு சில்வர் ஜரியில கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு சில்வர் கலர்ல ஒரு ஷிம்மர் போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். ஒரு நீட்டான அவுட்லுக்ல இருக்கும். ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு பிங்க் கலர் ஷேட்ல கூட நீங்க கொடுக்கலாம். ஒரு இதுக்கு ஒரு பிங்க் கலர் ஷேட்ல கூட ஒரு ஷிம்மர் கொடுக்கலாம். ஒரு ஆனியன் பிங்க் கலர் கொடுக்கும்போது இன்னும் நல்லா இருக்கும். இதுக்குமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் கொடுத்து அந்த ஸ்லீவ்லுமே எவ்வளவு ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்லா ஒரு ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே அழகா இருக்குது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸ். இதுலயுமே சைஸஸ் அவைலபிளா இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ வாட்ஸ்அப்ல கனெக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு ரேயான் மெட்டீரியல்ல டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இதுவுமே நெக் பேட்டர்ன் பார்த்தா நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்து அதை சுத்தி சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு கான்ட்ராஸ்டான ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் வந்துடும். பாடி ஃபுல்லாமே நல்ல ஹெவியான த்ரெட்னு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா குட்டி குட்டி ஜமிக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இது நல்லா ஹெவியான ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீழே அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டா இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு கான்ட்ராஸ்டா ஒரு நல்ல நல்ல ஒரு ராணி பிங்க் கலர்லயோ இல்லைன்னா ஒரு எல்லோ கலர்லயோ ஒரு நீங்க லெகின்ஸ் போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு கான்ட்ராஸ்டான கலர்ல போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. இது ஒரு நெக் நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு அஜ்ரக் பிரிண்ட்ல இது ஃபுல்லாக மிரர் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. ஒரு மெரூன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுக்குமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல், நல்லா சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு மெரூன் கலரோ இல்லை பிளாக் கலர் லெகின்ஸோ நீங்க வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இந்த மெரூன் கலர் வேர் பண்ணும்போது ரொம்ப கான்ட்ராஸ்டா ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இப்போ நான் காமிக்கிறதுல எந்த ஒரு த்ரீ டாப்ஸ் எடுத்தாலுமே செவன் டபுள் நைன் மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் டைப்ல கலம்கரி பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. அதை சுத்தி குட்டி குட்டி த்ரெட்ல ஒர்க் பண்ணிருக்காங்க. அழகா இருக்கு. இது வந்து பேப்பர் மிரர் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப நீட்டான ஒரு அவுட்லுக்ல இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பிளைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பிளைனா கொடுத்துருக்காங்க. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. ஒரு பிளாக் கலர்ல ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே பார்டர் இந்த டாப்போட பாட்டத்துலயுமே வரும். இங்கேயுமே ஒரு சின்ன ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுக்காக நீங்க கான்ட்ராஸ்டா ஒரு black colour leggings leg black colour leggings வந்து எல்லாத்துலயுமே இருக்கும். ஸோ பிளாக் கலர் லெகின்ஸ் நீங்க காமனா யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். கான்ட்ராஸ்டா இருக்கும் பாக்குறதுக்கு. நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு காட்டன் டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இது நல்லா ஒரு பிளாக் கலர் ஷேட்ல பிளாக் லவர்ஸ்க்காகவே கொண்டு வந்திருக்கோம். ஒரு பிளாக் கலர் ஷேட்ல இருக்குது. நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அஜ்ரக் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை சுத்தி குடி குடி த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. ஒரு மிரர் ஒர்க் இருக்குது இதுல. இதையுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு கான்ட்ராஸ்டா ஒரு எல்லோ கலர் ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்டர் அந்த டாப்போட பாட்டத்துலயுமே வரும். ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. இது பாடி ஃபுல்லா பிளைனா இருக்குது. இதுக்கு வந்து ஒரு ஒரு மஸ்டர்ட் எல்லோல நீங்க ஒரு லெகின்ஸ் போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இல்ல சேம் கலர்ல செல்ஃபா விரும்புறவங்க பிளாக் கலர்ல கூட நீங்க லெகின்ஸ் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த இப்ப நான் காமிக்கிற டாப்ஸ் கலெக்ஷன்ல எந்த மூணு டாப்ஸ் எடுத்தாலுமே செவன் டபுள் நைன் மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இது ரேயான் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிரைட்டான ஒரு எல்லோ கலர்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நெக் பண்ணி பார்த்தா நல்ல ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க், நல்லா you cut மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கே. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜமிக்கு ஒர்க் மாதிரி பண்ணிருக்காங்க.
அதே மாதிரி அந்த டாப்போட பாட்டத்துலயுமே நல்லா கட்டர் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஒரு சின்ன பார்டர் மாதிரி பிரிச்சு காமிச்சு அதை சுத்தி ஒரு கட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. டிசைன் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இதுக்குள்ள நீங்க கான்ட்ராஸ்டா ஒரு ராணி பிங்க் கலர்லயே ஒரு டார்க் இங்க் ப்ளூ கலர்லயே நீங்க லெகின்ஸ் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு ஷிம்மருமே நீங்க யூஸ் பண்ணலாம். ஒரு கோல்டு கலர் ஷிம்மருமே யூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். ஒரு கிராண்டான அவுட்ல ஷிம்மர் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிராண்டான அவுட்லுக்ல தெரிவிங்க. மெட்டீரியலுமே ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு, சாஃப்டாவும் இருக்குது. நீங்க சம்மருக்குமே இதை வேர் பண்ணிக்கலாம். ரேயன்ங்கிறதுனால ரொம்ப சம்மருக்கு வேர் பண்ண முடியாதுன்னு நினைக்க வேணாம். சம்மருக்குமே வேர் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுல நீங்க எந்த மூணு டாப் எடுத்தாலுமே செவன் டபுள் நைன் மட்டும்தான். சிங்கிள் பீஸா எடுத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். உங்களுக்கு மொத்தமா மூணு டாப்ஸ் எடுக்கும் போது ஒரு தேர்ட்டி ருபீஸ் வரைக்கும் குறையும். அதனால நீங்க மொத்தமா மூணு டாப்ஸ் எடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். இதுல நம்ம இப்ப நம்ம பார்க்க போறதும் ரேயான் மெட்டீரியல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அதை சுத்தி ஒரு சின்ன சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு பாக்குறதுக்கு. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்லா பாக்குறதுக்கு நல்லா அட்ராக்டிவா இருக்குது. எல்லா கலருமே ஒரு எல்லோ, அந்த எல்லோவும் ரெட்டும் பாக்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்குது. அதே மாதிரி அந்த டாப்போட சைட்லயுமே நைரா கட் மாடல் மாதிரி எங்களோட நல்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டான ரயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது சைஸ் பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் அவைலபிளா இருக்குது. இதுல ரெண்டு கலர் அவைலபிளா இருக்கு. ஒரு ஸ்கை ப்ளூ, ஒரு கிரீன் கலர், மொத்தம் ரெண்டு கலர் அவைலபிளா இருக்கு. இதுதான் நீங்க கான்ட்ராஸ்டா ஒரு ரெட் கலரோ எல்லோ கலரோ நீங்க லெகின்ஸோ ஷிம்மரோ யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது ஒரு அழகான டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இது காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அஜ்ரக் பிரிண்ட் மாதிரி கொடுத்து அதை சுத்தி ரிட்டன் ஒரு கொடுத்துருக்காங்க. அந்த கலம்கரி பிரிண்ட் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. அந்த பிளாக்குக்கும் அந்த எல்லோவுக்கும் நல்ல மஸ்டர்ட் எல்லோவுக்கும் நல்லா கான்ட்ராஸ்டா தூக்கி கொடுக்குது. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வரும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன எல்லோ கலர்ல ஒரு பார்ட்டிஷன் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. ஒரு லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த டாப்போட பாட்டத்துலயுமே ஒரு கொடுத்துருக்காங்க, ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. இது எந்த ஒரு மூணு டாப்ஸ் எடுக்கும் போதும் செவன் டபுள் நைன் வரும். இல்ல நீங்க சிங்கிள் டாப் எடுக்கிறீங்கன்னா ஒரு டாப்போட பிரைஸ் வந்து three hundred rupees. Sri ஃபேஷன்ல next பார்க்க போற கலெக்ஷன் ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இது நல்லா ஒரு சூப்பரான ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியலா இருக்குது. இது நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா நல்ல நல்ல சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க்கா இருக்குது. நல்ல சில்வர் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கெல்லாம் ஷிம்மர் நீங்க யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா கிராண்டான அவுட்லுக்ல இருப்பீங்க. இதுக்குமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ரிட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அதே மாதிரி ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்க இதே கலர்ல ஒரு ஷிம்மர் யூஸ் பண்ணலாம், ரொம்ப அழகா இருக்கும்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு சூப்பரான காட்டன் மெட்டீரியல்ல டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதெல்லாம் பியூர் காட்டன் மெட்டீரியல். இதுலயும் பார்த்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் வந்து ஒரு அஜ்ரக் பிரிண்ட் மாதிரி கொடுத்து ஒரு மேங்கோ டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு கிரீன் அண்ட் ரெட் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வரும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன லேசர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல ஒரு லேசர் கொடுத்துருக்காங்க. டாப்போட பாட்டத்துலயுமே அதே மாதிரி ஒரு லேசர் கொடுத்துருப்பாங்க. நீங்க ஒரு சின்ன லேசர் கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்க மெரூன் கலர்ல நல்லா ரெட் கலர் ஷேடுல ஒரு லெகின்ஸ் யூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். நல்லா கான்ட்ராஸ்டா பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இது பாடி ஃபுல்லாமே இந்த பத்திக் பேட்டர்ன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் டைப்ல நல்லா அஜ்ரக் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை சுத்தி த்ரெட்டன் ஒர்க்கு, ஒரு பேப்பர் மிரர் ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்கு. ரொம்ப ஒரு சாஃப்டா இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பத்திக் பேட்டர்ன்ல வந்துடும். இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இதுல என்ன நெக் பேட்டர்ன் மட்டும் இதே சேம் டிசைன்ல பாடி மட்டும் சேமா வரும். ஆனா அந்த நெக் பேட்டர்ன் மட்டும் மாறும். இதோட நெக் பேட்டர்ன் வேற மாதிரி இருக்கும், இதோட பேட்டர்ன் வேற மாதிரி இருக்கும், இந்த நெக் பேட்டர்ன் வேற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு நெக் பேட்டர்ன் வரும். எம்முக்கு ஒரு நெக் பேட்டர்ன் வரும், எம் எல்லுக்கு ஒரு நெக் பேட்டர்ன் வரும், எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நெக் பேட்டர்ன் வரும். நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி உங்களோட உங்களுக்கு என்ன நெக் பேட்டர்ன் வேணுங்கிறத நீங்க வாங்கிக்கோங்க. என்ன சைஸோ அந்த சைஸ் ஏதாவது வாங்கிக்கோங்க. இதுல நீங்க எந்த ஒரு மூணு டாப் எடுத்தாலுமே செவன் டபுள் நைன் மட்டும் தான். சிங்கிள் டாப்பா வரும்போது ஒரு டாப்போட பிரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறது ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். நல்லா டார்க் பிங்க் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. அந்த டொமேட்டோ பிங்க் அந்த மாதிரி ஒரு ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க். அந்த ரெட்டன் ஒர்க்கே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. டிஃப்ரெண்டான பேட்டர்னா இருக்குது பாக்குறதுக்கு. இது ஃபுல்லா கோல்டன் கலர் ஜரி ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. சுத்தி கோல்டன் கலர் ஜரி ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. இதுவும் த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜமிக்கி ஒர்க் பண்ணிருக்காங்க. புட்டாஸ் மாதிரி ஒரு ஜமிக்கி ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இதுக்கெல்லாம் அந்த டார்க் ப்ளூ கலர் ஷேட்ல நீங்க லெகின்ஸ் யூஸ் பண்ணும்போது ரொம்ப கான்ட்ராஸ்டா ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. மெட்டீரியல் எல்லாம் ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. நல்ல ஹெவி ரேயான் இதெல்லாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷனுமே ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் தான். இது நல்லா ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. அந்த பீகாக் ப்ளூ அந்த மாதிரி ஒரு blue colour shade. Neck pattern பார்த்தீங்கன்னா நல்லா you you cut மாதிரி கொடுத்து அதை ஃபுல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டிசைன்ல இதெல்லாம் குட்டி குட்டி பட்டன்ஸும் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஹெவியான ரேயான் மெட்டீரியல், ரொம்ப சாஃப்டா இருக்குது. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லுமே ஒரு சின்ன எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
இது வந்து டூயல் ஷேட்ல இருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஒரு light and dark colour shade, ரொம்ப ரெண்டு கலர்ல தெரியும். டூயல் ஷேட்ல தெரியுது. இதுக்கு இந்த மாதிரி ஒரு பிங்க் கலர் ஷேட்ல நீங்க ஷிம்மர் யூஸ் பண்ணும் போதோ இல்ல லெகின்ஸ் யூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி டார்க் பிங்க் கலர் ஷேட்ல நீங்க யூஸ் பண்ணும்போது ரொம்ப கிராண்டான அவுட்லுக்ல இருப்பீங்க. இதுக்கு ஷிம்மர் யூஸ் பண்ணும்போது இன்னும் அழகா இருக்கும். இப்போ நீ காமிக்கிற இந்த த்ரீ டாப்ஸ் எடுத்தாலுமே, இதுல மூணு டாப்ஸ் எடுக்கும் போது seven double nine, single top எடுக்கும் போது உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதுல இன்னொரு ஒரு கலர் அவைலபிளா இருக்குது. ஒரு நல்ல எல்லோ கலர், பிரைட்டான ஒரு கலர். ரெண்டு கலருமே சூப்பரான கலரு. இதுல எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்குது. இந்த வீடியோல காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸ்லாம் நீங்க கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமா உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். இன்னொரு சூப்பரான கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.